அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். யார் தீமையான காரியங்களை செய்து பின்னர் திருந்தி நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களை உமது இறைவன் அதன் பிறகு மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். மூசாவுக்கு கோபம் தணிந்தபோது பலகைகளை எடுத்தார். அதன் எழுத்துக்களில் இறைவனை அஞ்சுவோருக்கு அருளும் நேர்வழியும் இருந்தது. நாம் நிர்ணயித்த இடத்தில் மூசா தமது சமுதாயத்தில் 70 ஆண்களை தேர்வு செய்தார். அவர்களை பூகம்பம் தாக்கிய போது, என் இறைவா, நீ நாடியிருந்தால் இதற்கு முன்பே அவர்களையும் என்னையும் அழித்திருப்பாய். எங்களில் மூடர்கள் செய்ததற்காக எங்களை அழிக்கிறாயா? இது உன் சோதனை தவிர வேறில்லை. இதன் மூலம் நீ நாடியோரை வழிகேட்டில் விட்டுவிடுகிறாய். நீ நாடியோருக்கு வழிகாட்டுகிறாய். நீயே எங்கள் பொறுப்பாளன். எனவே எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்போரில் சிறந்தவன் என்று மூசா பிரார்த்தித்தார். எங்களுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மையை பதிவு செய்வாயாக. நாங்கள் உன்னிடம் திரும்பிவிட்டோம் எனவும் பிரார்த்தித்தார். என் வேதனையை நான் நாடியோருக்கு அளிப்பேன். எனது அருள் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கிறது. என்னை அஞ்சி ஜகாத்தும் கொடுத்து நமது வசனங்களை நம்புகின்ற மக்களுக்காக அதை பதிவு செய்வேன் என்று இறைவன் கூறினான்.